இஸ்ரவேல் ஜனங்கள் மாரா என்ற இடத்திற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. அந்த இடத்திலே ஒரு தண்ணீர் தடாகத்தை பார்த்து தண்ணீரை குடிக்க செல்கிறார்கள். அந்த தண்ணீர் மிகவும் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்காமல் மோசேயை பார்த்து முறுமுறுக்கின்றார்கள். நமக்கும் சில நேரம் இப்படியான கசப்பான நிகழ்வுகள் நிகழும். நாம் ஒரு வகையான ஆசீர்வாதத்தை விரும்புவோம். ஆனால் கர்த்தர் வேறு விதமான ஆசீர்வாதத்தை தருவார். பிள்ளைகள் அமெரிக்கா சென்று படிக்க வேண்டும் என்று விரும்புவோம். கர்த்தரோ வேறு தேசத்திற்கு அனுப்புவார். அப்பார்ட்மெண்டை வாங்க வேண்டும் என்று விரும்புவோம். கர்த்தரோ இடம் வாங்கி கட்ட செய்வார். திருமண காரியங்களிலும் அப்படியே முரண்பாடாக காரியங்கள் நிகழும். நடக்கின்ற வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நினைப்போம். ஆனால் எல்லாமே எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கும். வியாதியிலிருந்து வெளியே வருவோம் என்று நினைத்திருப்போம். ஆனால் அந்த வியாதியின் கொடூரம் நாளுக்கு நாள் அதிகமாகும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே கசப்பாக நடந்து கொண்டிருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களின் முறுமுறுப்பை கேட்ட மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அருகில் ஒரு மரம் இருக்கிறது, அதை வெட்டி தண்ணீரில் போடு, தண்ணீர் மதுரமாகும் என்று கர்த்தர் சொல்ல ஜனங்கள் அப்படியே செய்ய தண்ணீர் மதுரமாய் மாறினது. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் நிலைத்திருங்கள். அவர் உங்கள் பக்கத்திலேயே இருக்கின்றபடியால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் அவர் உங்களை பிரகாசிக்க செய்வார். அல்லது சில சமயம் உங்களை சோதித்த பின் நீங்கள் விரும்புகிற ஆசீர்வாதத்தையும் அவர் தர முடியும். அந்த சோதனை ஏன் என்று நாம் அவரிடம் கேட்க முடியாது. தண்ணீர் மதுரமான பிறகு கர்த்தர் ஜனங்களை பார்த்து, என் சத்தத்தை கேட்டு என் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து என் கட்டளைகளுக்கு செவி கொடுத்தால் நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்கிறார். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அது நிச்சயம் நம்மை உயர்த்தும். முதலில் அது கசப்பாக இருந்தாலும் பரிகாரியாகிய கர்த்தர் உங்கள் மத்தியிலே இருந்து அது மதுரமாக்குவார். உங்கள் கசப்புகள் இயேசுவின் நாமத்தில் மதுரமாவதை கூடிய சீக்கிரம் காண்பீர்கள். விசுவாசியுங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, உமது பிள்ளைகளின் கசப்பான வாழ்க்கை தரத்தை நீர் மதுரமாக்கி அவர்கள் உம் சத்தத்தை கேட்டு நியமங்களை கை கொண்டு உம் கட்டளைகளை காத்துக்கொள்ள உதவுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்னும் நிறைய தியானிக்கலாம். லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உங்கள் விருப்பம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.